மகதல மரியா ஓய்வு நாள் அதிகாலையில் இயேசுவின் கல்லறையை ஆய்வு செய்யச் சென்றார். மகதல மரியா ஓய்வு நாள் அதிகாலையில் இயேசுவின் கல்லறையை ஆய்வு செய்யச் சென்றார். அங்கே கல்லறை திறந்து கிடப்பதையும் இயேசுவின் இறந்த உடல் கல்லறையில் இல்லாதிருப்பதையும் கண்டார். மகதல மரியா ஓய்வு நாள் அதிகாலையில் இயேசுவின் கல்லறையை ஆய்வு செய்யச் சென்றார். அங்கே கல்லறை திறந்து கிடப்பதையும் இயேசுவின் இறந்த உடல் கல்லறையில் இல்லாதிருப்பதையும் கண்டார். மகதல மரியா இதை இயேசுவின் சீடரிடம் தெரிவிக்க ஓடி வந்தார். இதை கேட்டவுடன் இயேசுவின் சீடரும் இயேசுவின் திரு உடலை தேடி வந்தார். கல்லறைக்கு வந்த சீடர் கல்லறைக்குள் இயேசுவின் உடலை மூடியிருந்த துணியை மட்டுமே கண்டார். இயேசுவின் சீடர் திரும்பிச் சென்ற பின்னும் மகதல மரியா அங்கேதான் அழுது கொண்டு நின்றார். கல்லறைக்கு வந்த சீடர் கல்லறைக்குள் இயேசுவின் உடலை மூடியிருந்த துணியை மட்டுமே கண்டார். இயேசுவின் சீடர் திரும்பி சென்ற பின்னும் மகதலா மரியா மட்டும் அங்கேதான் அழுது கொண்டு நின்றார். மகதல மரியா திரும்பி பார்க்கையில் முகவாட்டத்தோடு நிற்கும் ஒரு தோட்டக்காரன் நிற்பதை கண்டார். மகதல மரியா திரும்பி பார்க்கையில் முகவாட்டத்தோடு நிற்கும் ஒரு தோட்டக்காரன் நிற்பதை கண்டார். இயேசுவை ஒரு தோட்டக்காரன் என்று நினைத்த மகதல மரியா மனக்கலக்கத்தோடு இயேசுவின் திரு உடலை காணாததற்கு அவரிடம் விளக்கம் கேட்டார். இதற்கு பின் நடந்த செய்தியை நாம் வேதாகமத்தில் வாசிக்கலாம். இதற்கு பின் நடந்த செய்தியை நாம் வேதாகமத்தில் வாசிக்கலாம். முழு செய்தியையும் வாசித்தால் இயேசுவை மகதல மரியாவைப் போல நேசிக்கலாம். இதற்கு பின் நடந்த செய்தியை நாம் வேதாகமத்தில் வாசிக்கலாம். முழு செய்தியும் வாசித்தால் நாமும் இயேசுவை மகதல மரியாவைப் போல நேசிக்கலாம். சில சில்லறை மனிதர்கள் இயேசுவை கல்லறைக்குள் புதைக்க நினைத்தார். சில சில்லறை மனிதர்கள் இயேசுவை கல்லறைக்குள் புதைக்க நினைத்தார். இறை திட்டத்தை நிறைவேற்ற வந்த இயேசுவோ அந்த கல்லறையும் தன் இரத்தத்தாலே நனைத்தார். இயேசுவை யூதர்களின் சட்டம் கொன்றது. இயேசுவை யூதர்களின் சட்டம் கொன்றது. ஆனால் அதையும் கடவுளின் திட்டம் வென்றது. இயேசுவை யூதர்களின் சட்டம் கொன்றது. ஆனால் அதையும் கடவுளின் திட்டம் வென்றது.
இயேசுவுக்கு இறை தந்தை தந்த வேலை முடிந்தது. இயேசுவுக்கு இறை தந்தை தந்த வேலை முடிந்தது. யூத சில்லறைகள் செய்த செயலால் கல்லறைக்கும் விடிந்தது. இயேசுவுக்கு இறை தந்தை தந்த வேலை முடிந்தது. யூத சில்லறைகள் செய்த செயலால் கல்லறைக்கும் விடிந்தது. மனிதனால் தேவ ஒளியை கல்லறைக்குள் ஒளித்து வைக்க முடியுமா? மனிதனால் தேவ ஒளியை கல்லறைக்குள் ஒளித்து வைக்க முடியுமா? மனிதன் கண்ணுக்கு தெரியாத விண்ணக ஒளி மண்ணுக்குள் தான் மடியுமா? மனிதனால் தேவ ஒளியை கல்லறைக்குள் ஒளித்து வைக்க முடியுமா? மனிதன் கண்ணுக்கு தெரியாத உன்னக ஒளி மண்ணுக்குள் தான் மடியுமா? இயேசு இறக்கும் வரை யூதருக்கு இயேசு கடவுள் என்று தெரியாது. இயேசு இறக்கும் வரை யூதருக்கு இயேசு கடவுள் என்று தெரியாது. கரு கடவுளின் கருணையும் இங்கு சிலருக்கு என்னவென்று புரியாது. இயேசு இறக்கும் வரை யூதருக்கு இயேசு கடவுள் என்று தெரியாது. கடவுளின் கருணையும் இங்கு சிலருக்கு என்னவென்று புரியாது. பூமியில் பலதரப்பட்ட மக்களுக்கு காசுதான் கடவுள். பூமியில் பலதரப்பட்ட மக்களுக்கு காசுதான் கடவுள். கடவுளின் நடவடிக்கைகள் தெரிந்த மகதலா மரியாவுக்கு இயேசுதான் கடவுள். பூமியில் பலதரப்பட்ட மக்களுக்கு காசுதான் கடவுள். கடவுளின் நடவடிக்கைகள் தெரிந்த மகதலா மரியாவுக்கோ இயேசுதான் கடவுள். இயேசு உயிர்த்த பின் கல்லறையில் தன் உடலை விட்டுவிடவில்லை. இயேசு உயிர்த்த பின் கல்லறையில் தன் ஊன் உடலை விட்டுவிடவில்லை. அவர் அவரின் சீடருக்கு மன கவலையையும் தரவில்லை. இயேசு உயிர்த்த பின் கல்லறையில் தன் ஊன் உடலையும் விட்டுவிடவில்லை. அவர் அவரின் சீடர்களுக்கு மன கவலையையும் தரவில்லை. கடவுளுக்கு ஏது இறப்பு? கடவுளுக்கு ஏது இறப்பு? இறப்பே இல்லாததுதானே கடவுளின் சிறப்பு. கடவுளுக்கு ஏது இறப்பு? இறப்பே இல்லாததுதானே கடவுளின் சிறப்பு. இயேசு உயிர்த்த பின்னும் நாற்பது நாள் மண்ணகத்தில் தான் இருந்தார். இயேசு உயிர்த்த பின்னும் நாற்பது நாள் மண்ணகத்தில் தான் இருந்தார். அவர் நாற்பது நாட்கள் கழிந்த பின் தான் விண்ணகத்திற்கு பறந்தார். இச்செய்தி அவரின் உறவுக்கும் தெரியும். இச்செய்தி அவர் உறவுக்கும் தெரியும். என் நற்செய்தியை உலகமும் அறியும். விண்தேகம் கொண்ட இயேசுவை சந்தேகப்பட்டவர் நம் தோமா. விண்தேகம் கொண்ட இயேசுவை சந்தேகப்பட்டவர் நம் தோமா. நம் தேசத்திலும் இறை விசுவாசத்தை வளர்த்தவர்தான் அந்த சீமான்.
விண்தேகம் கொண்ட இயேசுவை சந்தேகப்பட்டவர் தோமா. நம் தேசத்திலும் இறை விசுவாசத்தை வளர்த்தவர்தான் அந்த சீமான். விண்ணகம் சென்ற இயேசு சிலருக்கு காட்சி தர மண்ணகமும் வருகிறார். விண்ணகம் சென்ற இயேசு சிலருக்கு காட்சி தர மண்ணகமும் வருகிறார். இறைவனுக்கு சாட்சியாய் வாழும் புற இன மக்களுக்கு அவர் காட்சியும் தருகிறார். விண்ணகம் சென்ற இயேசு சிலர் காட்சி தர மண்ணகமும் வருகிறார். இறைவனுக்கு சாட்சியாய் வாழும் புற இன மக்களுக்கு காட்சியும் தருகிறார்.